இப்போ நாங்கள் இந்த புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையத்திலேருந்துங்க மறுமணத்துக்கு உண்டான வரனை இன்றைக்கி அறிமுகப்படுத்துகிறோம். 3/6/93 பிறந்திருக்காங்க. நம்ம 32 வயசு ஆகுதுங்க. சென்னை சேர்ந்தவங்க, முறைப்படி விவாகரத்து பெற்றவங்க, குழந்தைகள் இல்லை. வருஷத்துக்கு வந்துங்க 6 லட்ச ரூபா, மாதம் குறைஞ்சது ஒரு 50,000 ரூபா 40,000 ரூபா கிட்ட சம்பாதிக்கிறாங்க. பிரச்சனை இல்லாத இதுங்க. எம்இ படிச்சிருக்காங்க. விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம். சென்னையில் இருக்கிறவங்க, அது சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எதிர்பார்ப்புகள் எதுவுமே இல்லை உங்கள் இந்த அம்மாவுக்கு. ஆனால் கவர் நாயுடுக்கு இனம் சார்ந்தவங்க. யாராச்சும் நம்ம இனத்தில் சரி, நம்ம இத்தனை பேர் நாள் இதாச்சு, ஏதோ ஒன்று வாழ்க்கை. இப்போ ஒரு 36 வயசு 37 வயசில் கல்யாணம் ஆகாமல் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். வாழ்க்கை யாருக்காச்சும் ஒருத்தர் கொடுக்க பாருங்கள். அது குழந்தை இருந்தாலும் சரி இல்லாட்டி சரி, ஒன்று வாழ்க்கை இன்னும் பெருசாக இல்லை. நீங்கள் 100 வருஷம் ஆண்டவன் உங்களுக்கு ஆயுள் கொடுத்தாலும் 36,500 நாள் தான் உங்களுக்கு கணக்கு. 100 வருஷம். அப்போ இது எப்போ குறைஞ்ச போச்சு 40, எப்போ எத்தனை நாள் கழிஞ்சிருக்குன்னு பாருங்கள். இனி 15,000 நாளோ 10,000 நாளோ யாருக்கும் தெரியாது. 40 வயசு கலந்தவங்களாம் 15,000 நாளுக்கு மேலே இருக்காது, வாய்ப்பே இல்லை. 80 வயசே 15,000 நாள் தான். வெறும் 365 நாள் தான் ஒரு வருஷத்துக்கு. ஆகிய முடிஞ்ச வரை வந்துங்க நம்ம இனத்தோடு இருக்கிறவங்களுக்கு யாருக்காச்சும் ஒரு இதை கொடுங்க. சும்மா அங்கே பார்த்து இங்கே பார்த்து அங்கே தொலாவி இங்கே தொலாவி அங்கே கிடைக்காம இங்கே கிடைக்காம அப்புறம் லைஃப் போய் வெறுத்துரு வாழ்க்கை. என்ன வாழ்க்கைன்னு சொல்லுங்க பாப்போம். கல்யாணம் ஆகாமல் ஒரு குழந்தை இல்லாமல் ஒரு வாழ்க்கையை ஒரு எதுக்காக நம்ம வந்து வேலை செய்கிறோம்? சாப்பிட்றதுக்கா? அந்த 3 நேரம் சாப்பாடு போட்டு நம்ம இருக்கிறது என்ன வாழ்க்கை நிவாசனம் பண்ணி பாருங்க. தயவு செஞ்சு இனத்தோடு ஒற்றுமையாக இருங்க. இனத்திற்கு உள்ளவங்க யார் வந்து ஒரு சமூக சேவை இனத்துக்காக செஞ்சாலும் பாராட்டுங்க. அவங்கள குத்தம் சொல்லாதீங்க. அவங்கள துஷ்பிரயோகம் செய்யாதீங்க. அவங்கள காலை பிடிச்சி இழுத்து கீழே விடாதீங்க. ஒருத்தர் நம்ம சமூக சேவை செய்கிறவங்கள வந்து அவன் முன்னுக்கு வந்துடுவான்னு நினைக்காதீங்க. நம்மளால் முடியாத காரியம் யார் செஞ்சாலும் அவளை தூக்கி வைத்து பாராட்டக்கூடிய எந்த இனமாக இருந்தாலும் அந்த இனம் போற்றப்படக்கூடிய இனமாக இருக்கும். அந்த மாதிரி இனம் தான் நம்முடைய இனமாக இருந்தது ஒரு காலத்தில், இப்பொழுது இல்லைங்கிறத வருத்தமான விஷயம்.